அருட்பெரும் ஜோதி 2918 divine miracle count now. இதை நோட் பண்ணி வச்சுட்டு இந்த பதிவை முழுசாக பாருங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை அற்புதமான ஏகாதசி. ஏகாதசி அன்று இந்த மந்திரத்தை சொல்லி உயிரினங்களுக்கு யார் ஒருவர் இனிப்பு உணவை போடுகிறார்களோ அவர்கள் இல்லத்தில் மகாலட்சுமி கடாட்சமும் மகாலட்சுமி வசியமும் ஏற்படும். உங்களுக்கு ஏற்பட வேண்டுமென பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். முழுமையை பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை. குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை. குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நான் சொன்ன இந்த மந்திரத்தை முதல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது, வரும் ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி. அந்த நாளில் யார் ஒருவர் சூரிய நாராயணனை, அதாவது சூரியனையே பெருமாளாய் பாவித்து வழிபாடுகளை செய்வதன் மூலமாக சூரியன் உதித்தவுடன் எவ்வாறு இருள் அகன்று காணாமல் போகிறதோ அதுபோல் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா விதமான இருள்கள் காணாமல் போகும். ஆம், சூரியனை வழிபட்டாவே வாழ்க்கையில் ராஜாவாக வாழ முடியும் என்பதுதான் ஐதீகம். அந்த சூரியனையே நீங்கள் நாராயணராக பாவித்து வழிபாடுகளை செய்வதன் மூலமாக உங்களோட வாழ்க்கையில் செல்வத்திற்கு ராஜாவாக ஆகக்கூடிய வாய்ப்பையும் அவர் ஏற்படுத்தி தருவார். ஞாயிற்றுக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய ஏகாதசி வரும் நவம்பர் 18ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினத்தில் காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளித்து விட்டு கை நிறைய கோதுமையை எடுத்து மனமாற ஓம் ஸ்ரீம் சூரியநாராயண நமோ நம, ஓம் ஸ்ரீம் சூரியநாராயண நமோ நம இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லிட்டு அந்த கோதுமையை கிழக்கு திசையில் வீசிடுங்க. அதற்கப்புறம் நான் சொன்ன அந்த மந்திரத்தையும் நம்பரையும் நீங்கள் வெள்ளை கலர் பேப்பரில் மஞ்சள் தேய்ச்சி சிவப்பு கலர் ஸ்கெட்சில் 108 முறை எழுதுங்கள். செல்வம் பெருகணும், செல்வம் வரணும், இருள் விலகணும், அருள் கிடைக்கணும் அப்படின்னு எழுதுங்க. 108 முறை எழுதிட்டு அதற்கப்புறம் அதில் புனுகு சாத்தி அதில் ஒரு 11 ரூபா காணிக்கையை வச்சு திருப்பதி ஏழுமலையான நினச்சி எடுத்து வச்சுருங்க. அதற்கப்புறம் அந்த வாரத்தில் எப்போ நீங்கள் பெருமாள் கோயில் போவீங்களோ பெருமாள் கோயில் உண்டியலில் இந்த வேண்டுதலோடு சேர்ந்த காணிக்கையும் உண்டியலில் போட்டுருங்க. யார் ஒருவர் தேய்பிறை ஏகாதசியோடு இணைந்து வரக்கூடிய சூரிய நாளான ஞாயிற்றுக்கிழமை இதை செய்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் அற்புதம் ஏற்படும். உங்கள் வாழ்விலும் அற்புதங்கள் ஏற்படட்டும். இதை செய்து பாருங்கள். இது ஞாயிற்றுக்கிழமை. திங்கட்கிழமைக்கு இன்னொரு சூட்சமோ விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதோட டீட்டெயில் வீடியோ மிக விரைவில் வரப்போது, காத்திருங்கள். வரும் நவம்பர் 18ஆம் தேதி சென்னையில் நம்மளோட கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி நடைபெறுகிறது. சென்னையில் என்னை சந்திக்க பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். நவம்பர் அற்புதமான நவம்பர் 16ஆம் தேதி சென்னையில் பயிற்சி வகுப்பு, நவம்பர் 18ஆம் தேதி குபேரகிரிவலம். அற்புதமான தெய்வீகமான குபேரர் இந்த பூலோகத்திற்கு வர இருக்கின்றார். அன்றைய தினத்தில் நாமும் கிரிவலம் சென்றால் நம் வாழ்வில் கோடி செல்வம் சத்தியமாக பெருகும். வரக்கூடிய அனைவரும் கண்டிப்பாக வாங்க. வர முடியாத உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்கள். உங்கள் சார்பாக பிரார்த்தனைகள், அன்னதானங்கள் நடக்கும். அதோடு சேர்ந்து உங்களுக்கு சிறப்பு பிரசாதத்தையும் அனுப்பிவிடுகின்றேன். இந்த அற்புதமான தெய்வீகமான மகாலட்சுமி ஆகர்ஷண யந்திரத்தை இந்த குபேரகிரிவலத்தில் பூஜையில் வைத்து எனர்ஜைஸ்டு பண்ணி மந்திர உருவேற்றி உங்களுக்காக அனுப்ப இருக்கின்றோம். இந்த அற்புதமான தெய்வீகமான எந்திரத்தோடு சேர்ந்து குபேர விளக்கு, குபேர திரி, குபேர ரச்சையும் அனுப்ப இருக்கின்றோம். ஸோ உங்கள் பேரை சங்கல்பம் பண்ண கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். அனைவரையும் அனைத்து விதமான செல்வங்களும் தேடி வர வேண்டும் என மனமாற பிரார்த்திக்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.